அன்பார்ந்த உலகெங்கிலும் வாழுகிற உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடக்கப் போவது என்ன? இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிய இந்த இரண்டு ஆண்டுகளும் நாம் பழைய யூடியூப் சேனலில் கணிப்புகளாக அகத்தியர் ஆரூடம் கொடுத்திருந்தது. நாம் சொன்ன எல்லாமே நடந்து முடிந்தது. அது விமான விபத்தாக இருக்கட்டும், தொடர்வண்டி விபத்துகளாக இருக்கட்டும், இயற்கை சீற்றங்களாக இருக்கட்டும், உலக அரசியல் நிலவரங்களாக இருக்கட்டும், எல்லாமே நடந்தேறியது. இரண்டாயிரத்தி இருபத்தாறில் உலகளாவிய செய்திகளாக இருக்கட்டும், இந்தியா குறிப்பாக தமிழ்நாடு போன்ற செய்திகளாக இருக்கட்டும், உலகத்தில் சர்வதேச நாடுகளில் நடக்க இருக்கிற நிகழ்வு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அமெரிக்காவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு மிகப்பெரிய துப்பாக்கிச்சூடு சம்பவம் நடைபெற இருக்கும். அந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் குறைந்தது இருபது பேராவது உயிர் நீக்கக்கூடிய சூழல் ஏற்படும். ரஷ்யா உக்ரைன் போர் உச்சத்தை தொட்டு சமாதான பேச்சுவார்த்தைக்கு உடன்பட்டு போர் நிறுத்தத்திற்கான ஆயத்தங்கள் நடைபெறுவதற்கான சூழல் ஏற்படும். சீனாவில் மிகப்பெரிய அளவில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு இயற்கை சீற்றத்தினால் பேரழிவுகள் உருவாவதற்கான சூழல் இருக்கிறது. மேற்கத்திய நாடுகளில் அதுபோல் இயற்கை சீற்றத்தினால் மிகப்பெரிய உயிரிழப்புகள் ஏற்படும். இலங்கை, தாய்லாந்து, இன்னும் பிற நாடுகளில் ஆசிய கண்டத்தில் மிகப்பெரிய இயற்கை மாற்றங்கள் ஏற்பட்டு மிகப்பெரிய அளவில் பாதிப்புகளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சந்திக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. அமெரிக்கா அரசியல் தலைவர்களில் முக்கியமானவருடைய மரணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிகழும். அதுபோல் உலக பங்குச்சந்தையில் ஓர் இறக்கத்தை சந்திக்க நேரிடுகிறது. உலக பங்குச்சந்தையில் ஒரு இறக்கத்தை சந்திக்க நேரிடுகிறது. ஐடி டிபார்ட்மெண்ட் என்று சொல்லக்கூடிய துறையில் சிறிய ஏற்ற இறக்கங்கள் நிச்சயமாக நிகழ்ந்து நிகழ்விற்கான சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி சர்வதேச அளவில் ஒரு விமான விபத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு விமான விபத்தும் அந்த விமான விபத்தில் பெரிய அளவில் உயிர் சேதமும் மூன்று ஹெலிகாப்டர் விபத்துகளும் நடைபெறுவதற்கான சூழல்கள் இருக்கிறது. பெரிய அளவில் சர்வதேச அளவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆண்களை விட பெண்கள் பிறப்பு அதிகமாக இருக்கும். ஆண்களை விட பெண்களுடைய பிறப்பு அதிகமாக இருக்கும்.
அதேபோல் உலகளவில் விபத்துகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உலகத்தில் அதிகமான விபத்துக்குள்ளாகக்கூடிய நாடாக இந்தியா இருக்கும். அது வாகன விபத்துகள் அதிகமாக உலகத்தில், இது புள்ளி விவரமாக நீங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடுக்கலாம். உலகத்தில் எல்லா நாடுகளை விட இந்தியாவில் பெரிய அளவில் விபத்துகள் அதிக எண்ணிக்கையில் நடைபெறுவதற்கான சூழல் இருக்கிறது. அதேபோல் உலகத்தில் உச்ச நடிகர் ஒருவருடைய மரணம் நிகழும். சினிமா துறை, விளையாட்டுத் துறையில் பெரிய அளவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒருவித சறுக்கல்களை சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்படும். அந்த மாதிரியான அமைப்புகள் கொண்டதாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருக்கிறது. சர்வதேச அரசியல் நிகழ்வில் எந்த மாற்றமும் ஏற்பட போவதல்ல. அரசியல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அரசு அதிகாரத்தை ஏற்கனவே கைப்பற்றியவர்களே மீண்டும் கைப்பற்றக்கூடிய சர்வதேச அரசியல்கள் தான் நடக்க இருக்கும். அதில் எந்த விதமான மாற்றம் மாற்றமும் ஏற்படுவதற்கான சூழல் அமைப்புகள் இல்லை. நல்லது, மகிழ்ச்சி. அதேபோல் ஒரே ஒரு செய்தி, உலகத்திற்கு ஒரு நற்செய்தி. புதிய மருத்துவத்துறையில், சுகாதாரத்துறையில் புதிய கண்டுபிடிப்பு ஒன்றை கண்டுபிடித்து அந்த மருந்தின் மூலியமாக உலக மக்கள் பயன்பெறுவதற்கான சூழல் ஆய்வுகள் முற்று பெறக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். இவ்வாறாக உலகத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வாக இருக்கும். அடுத்த பதிவில் இந்தியா எந்த மாதிரியான சூழலில் இருக்கும், குறிப்பாக தமிழ்நாட்டில் எந்த மாதிரியான நிகழ்வுகள் நடைபெற இருக்கிறது என்பதை ஒவ்வொரு பதிவாக நம்ம கொடுப்போம். நல்லது, மகிழ்ச்சி. எல்லாம் சிறக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உலக மக்களெல்லாம் நன்மை பவிக்க வேண்டும். இயற்கையின் மாற்றமும் இறைவனின் தத்துவமும் நம்மளை வழிநடத்தும். வாழ்க வளமுடன், சுகமே சொல்க. நல்லது.